வணக்கம் நண்பர்களே. நாம அவா வெறுத்தல் அப்படிங்கிற அந்த அதிகாரத்தை நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல கடைசி குறளுக்கு வந்துட்டோம். கடைசி குறள் என்னன்னா, ஆரா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும். வித்தியாசமா சொல்லி ஒண்ணு சொல்றாரு. இதுல 3 குறள் சொல்லியிருக்கோம் அப்படின்னாச்சுன்னா, அவா இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லைங்கிறார். அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு இன்பம் இடையறாது ஈண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இதுல என்ன சொல்றாருன்னா, ஆறா இயற்கை அவா நீப்பின். இந்த அவாவை பற்றி சொல்லும் பொழுது அது ஒருபோதும் தணியக்கூடிய ஒன்றல்ல. ஆறுதல், ஆறி போச்சுன்னு சொல்லுவோம்ல, அத ஆறா இயற்கை. இந்த இயற்கை அது நிக்காது. இது இந்த இயற்கையிலே இந்த ஆசை மனிதனுக்கு அது இயற்கையான ஒரு, அது ஒருபோதும் தணியாது. ஒரு எவ்வளவோ பேர் எத்தனை சொல்லல, கோடிக்கணக்கான மக்கள் அவங்கவுங்க வாழும் பொழுது நீங்க பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, இன்னைக்கு ஒரு வீடு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா, அடுத்த வீடு நம்ம எப்போ வாங்குவோம், இதை வாடகை நமக்கு இதை ஒரு 5000 ரூபா நமக்கு வாடகை வந்தா இதை 10,000 ஆக்கணும். பிறகு இன்னும் பணம் சம்பாதிக்கணும்னா கொஞ்சம் லாட்ரி சீட்டு ஏதாவது வாங்கணும். சமீபத்தில் கூட ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி கேட்டாரு, ஐயா அந்த மியூச்சுவல் ஃபண்டுன்னு ஒன்று இருக்க, அதுல இன்வெஸ்ட் பண்றதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னேன். கேட்டாரு. அவர் சாதாரணமான ஒரு ஆள் தான். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு அவர் வாயிலிருந்து மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது வார்த்தை வந்ததே எனக்கு ஆச்சரியம்.
அவர்கிட்ட அப்போ அந்த இது கொஞ்சம் ஃபண்ட் ஏதோ இருக்கோ என்னமோ தெரியல. அப்ப நான் கேட்டேன், நீங்க வந்து இந்த இது விஷயத்துல வந்து ஆலோசனைகள் வந்து நீங்க அதுக்கு உரிய ஆலோசகர்கள் இருக்காங்க, மற்றபடி இதுல வந்து விவரம் தெரிஞ்சாதான் நீங்க உள்ள போக முடியும். விவரம் தெரியாம இதுல போய் நீங்க மாட்டிக்கிடக்கூடாது. முதல்ல இது என்னங்கிறது நீங்க தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சொன்னேன். ஆக இப்படி பார்க்கும்போது சாதாரணமானவர்கள் இந்த பணத்தை கொண்டு இங்க போட்டுடலாமா, இது வந்து பெருகி இவ்வளவு வருமா? ஒரு சில என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்காரு, அவரெல்லாம் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால வந்து தன்னுடைய சொத்துக்களை பெருக்கிறதுக்கு உண்டான வழிகளை எல்லாம் அவர் சொல்லும்போது எனக்கெல்லாம் அது ஆச்சரியமா இருக்கும். என்னடா இப்படி சொல்றாரு அப்படின்னு. அந்த இதுல வந்து நாம வந்து நம்முடைய இருக்கிற இதுல வந்து ஒரு நிலங்கள் வாங்கி போடணும், அந்த நிலத்துல வந்து நாம வந்து பயிர் செய்யணும், இந்த மரங்களை வந்து இது பண்ணணும், ஒரு மரம் வந்து 9 மரமாகும், 9 மரம் வந்து 90 மரமாகும் அப்படின்னு சொல்லி அதுல வந்து நமக்கு வருமானம் ஜாஸ்தி இருக்கு, இது வந்து ஒரு 10 வருஷத்துக்குள்ள நமக்கு வந்து இவ்வளவு கொடுக்கும் அவ்வளவு கொடுக்கும்னு சொல்லி அவர் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் அவரு சொல்லுவார். ஆனா இன்னைக்கு வந்து அவர் வந்து அந்த மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை, எதுவுமே வந்து எந்த எந்த காரியமும் அதுல செய்யலை. ஆக நீங்க பாத்தீங்கன்னா அந்த எந்த விஷயத்திலையும் ஆசைன்னு பாத்தீங்கன்னா அப்படி ஆசை. இப்ப நான்லாம் சொல்லும்போது இப்ப அந்த மாதிரிலாம் வந்துக்கிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு காரியங்களை வந்து செய்தீங்கன்னா அதுல வந்து உங்களுக்கு சிரமங்கள் வந்துடும். அதனால வந்து அதுல நிதானமா போகணும். ஆனா அது அப்படி இல்லை இப்படி இல்லை, அந்த இதுல இது பண்ணிடுவோம் இந்த இதுல பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பண்ணின இதுகளெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பிறகு அப்படிலாம் சில இதுகளை செய்து பார்த்தாங்க, ஒரு ஒண்ணும் முடியல. இருந்த பணம் தான் கையை விட்டு போன மாதிரி தெரிஞ்சது ஒழிய, அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு துன்பப்படும் போது நம்ம அவங்கள நம்ம என்ன சொல்லணும், இப்படி ஒரு நிலைமை வந்து அவங்களுக்கு வந்து சேர்ந்தது. அதனாலதான் திருவள்ளுவர் சொல்றாரு, ஆரா இயற்கை அவா நீப்பின். இது வந்து இயற்கை, இதை வந்து ஒண்ணும் சொல்ல முடியாது. அவரு பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ஆள், அவருக்கு அவ்வளவு ஆசை.
அப்போ அவ்வளவு ஆசைன்னு வரும் பொழுது அந்த இதுக்கு வந்து அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் அதுக்கு செய்யறாங்க. ஆனா தோல்வி அடைஞ்சிடுறாங்க. பிறகு பார்த்தாச்சுன்னா என்ன செய்யறதுங்கிற இது இல்லாம பல்வேறு அது மனிதனுக்கு வந்து அவன் நினைப்பான் ஒண்ணு, அதுக்கப்புறம் அவனுக்கு திடீர்னு வியாதி வரும். ஆக இப்படிதான் வந்து மனிதனை வந்து திசை திருப்பக்கூடிய காரியங்கள்லாம் எவ்வளவோ நடக்கும். அதனாலதான் திருவள்ளுவர் சொல்றாரு, ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே, அதுவே அந்நிலையே பேரா இயற்கை தரும். பேரா இயற்கை. அந்த இதுல அந்த பேரா இயற்கைன்னா என்னன்னு அவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்களா? நீங்க வந்து ஆறா இயற்கை அவா நீப்பின், நீங்க வேண்டாம் அப்படிலாம் வந்து நீங்க வந்து ஆசைப்படாதீங்க. அதெல்லாம் வந்துட்டு காரியங்கள் வந்து வரும்போது அது எப்படி எப்படி செய்யணுமோ அதுக்குரிய முறைப்படி நம்ம செய்யலாம். எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு அறிவு கொண்டு இப்படித்தான் செய்யணும், அது கையில உள்ள பணம் அப்படி இப்படின்னு நீ ஒவ்வொன்றையும் வந்து தெரிஞ்சுதான் நம்ம செய்யணும். ஆசையினால அதை நம்ம செய்யும் பொழுது அதான் ஆறா இயற்கை அவா நீப்பின், அதை வந்து நீங்க அவாவை வந்து அதை நீக்கிறோம். அதனாலதான் அவர் சொல்றாரு, அந்நிலையே அந்த நீங்க அந்த நிலையே அதை நீங்க வந்து அந்த அவாவை வந்து நீங்க நீக்கிட்டீங்கன்னா அந்நிலையே பேரா இயற்கை தரும். உங்களுக்கு வந்து ஒரு அதாவது பேரா இயற்கை அப்படிங்கிறது வந்து உங்களுடைய காரியங்கள் வந்து நல்ல முறையிலே வந்து வெற்றி அடையும். நீங்க நினைக்கக்கூடிய காரியங்களை வந்து நீங்க செய்யலாம். அதுக்கு என்னென்ன வகையில வந்து நீங்க அதை செய்யணுமோ அதை தான் வந்து அவர் பேரா இயற்கை. இதுக்கு வந்து அர்த்தம் நம்ம வேற என்ன சொல்ல முடியும்? வாழ்க்கையில அது நடக்கிறது நல்ல கொஞ்சம் வந்து மனிதர்கள் வந்து பேராசை இல்லாம கொஞ்சம் அவங்க வந்து காலம் தாழ்த்தி அதற்காக காத்திருந்து அப்படி வந்து அதை செய்யும் பொழுது அந்த இதுல நாம பெறலாம். யாரையும் பார்த்து வந்து அவர் இப்படி பெருசா ஆயிட்டாரே, இவரு இப்படி பெருசா ஆயிட்டாரே அப்படின்னு சொல்லி நாம வந்து முடியாது. அதாவது புளிய பார்த்து பூனை சூடு போட்ட மாதிரி தான் அந்த கதை ஆகி போயிடும்.
ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க, இப்ப எல்லாரும் வந்து பணக்காரர்கள் ஆகிறதுக்கு வந்து உதாரணம் சொல்லும்போது அம்பானி மாதிரி ஆயிடுவேன் அப்படின்னு வந்து சொன்னாங்கன்னா அதெல்லாம் எல்லாராலையும் முடியாது. எல்லாராலையும் முடியணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கை பெருசு நம்ம வாழ்க்கை சிறுசுங்கிறதும் இல்லை. எல்லாம் ஒரே வாழ்க்கை தான். ஆக என்ன வாழ்க்கையிலையும் அந்த அதான் அவர் சொல்றாரு, அந்நிலை ஆரா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே. நீ அவாவை நீக்கினா போதும் உனக்கு. உன் வாழ்க்கையில வந்து நீ அவாவை நீக்கி விடு, அது போதும். இது அவனை மாதிரி இவனை மாதிரி அவன் வாழ்க்கை, எல்லா வாழ்க்கையும் ஒண்ணுதான். அவா நீங்கிய வாழ்க்கை தான் உனக்கு பேரா இயற்கை. சரி நண்பர்களே, இன்னும் அறத்துப்பால்ல வந்து நமக்கு வந்து ஒரே ஒரு அதிகாரம் தான் இருக்கு. அதை நாம அடுத்தால பார்ப்போம். அதுவரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.